மீபோவா காண்க. HCFல இருந்து வந்திருக்கு. சரி, இதில் HCF நம்ம கண்டுபிடிக்கணும், மீபோவா கண்டுபிடிக்கணும். கொடுத்துருக்குது பாருங்க, 2 கியூபு 3 ஸ்கொயரு 4 5 பவர் ஸ்கொயரு, அதுக்கப்புறம் 15 இருக்குது. இதில் ஒற்றை எண்ணும் இரட்டைப்படை எண்ணும் ரெண்டுமே எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு. அப்போ எனக்கு பொதுவாக வகுக்கிற ஒரு எண் வேணும். அப்படி பார்த்தீங்கன்னா இதில் வர்றதுக்கு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா 1 மட்டும்தான் இருக்குது. ஏன்னா இங்கே 2 கியூப் வந்து 8, 3 ஸ்கொயரே 9 வந்துடும். எடுத்த நம்பர் வந்து 8ஐயும் வகுக்கணும் 9ஐயும் வகுக்கணும்னா எது வகுக்கும்? 1 மட்டும்தான். அப்போ எல்லாத்துக்குமே காமனாக பார்த்தீங்கன்னா 1 தான். அப்போ விடை என்னது? சி. சி தான் விடை. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற கேள்வி வந்து அரேஞ்ச்மெண்ட் கேள்வி. ஸோ இதில் பாருங்கள், ABCDEF ஆகிய 6 நபர்கள் வடக்கு நோக்கி வரிசையாக அமர்ந்துள்ளனர். சரிங்களா? இப்போ 6 நபர்கள் இருக்காங்க. கோடு போட்டுக்கலாம். 1 2 3 4 5 6. எல்லாருமே வடக்க பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க கேள்வியிலேயே. சரிங்களா? ஃபஸ்ட்டு சி என்பவர் ஏ மற்றும் இக்கு இடையில் அமர்ந்துள்ளார். ஏக்கும் ஈக்கும் நடுவில் சி இருக்கார். நாம் என்ன பண்ணலாம்? ஏதோ ஒரு இடத்துல போடலாம். ஃபஸ்ட்டு ஏக்கும் ஈக்கும் நடுவில் சி இருக்கார். ஒன்று முடிஞ்சா? டி என்பவர் இறுதியில் இல்லை. அவர் பொதுவாகவே இறுதியில் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ டி இங்கேயும் வரமாட்டாப்புல, இங்கேயும் வரமாட்டாப்புல. அப்போ டி இங்கே வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பி என்பவர் ஈக்கு உடனடியாக வலதுபுறத்தில் அமர்ந்துள்ளார். பி என்ன பண்றாப்புல? ஈக்கு வலதுபுறத்தில் இருக்கிறார். அப்ப இ எங்க இருக்கு? இங்க இருக்கு. ஈயோட வலதுபுறத்துல பி இருக்கிறார். சரிங்களா? அதுவும் முடிஞ்சிருச்சு. அடுத்து எஃப் என்பவர் வலதுபுற முனையில் அமரவில்லை. அவங்களே சொல்லிட்டாங்க எஃப் வந்து இங்க இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டாங்க. அப்போ மீதி எங்க இருக்குது பாருங்க, எஃப் இங்கே தான் இருக்கணும். அடுத்தது கடைசியா டியின் வலதுபுறத்தில் எத்தனை நபர்கள் உள்ளனர் அப்படிங்கிறதான் கேள்வி. டி உடைய வலதுபுறத்தில் எத்தனை நபர்? 1 2 3 4 பேர் இருக்காங்களா? அப்போ 4 தான் விடை. சி தான் ஆன்சர். அடுத்ததான் இந்த வரிசையில் பார்க்க போகிறது கூட்டு வட்டி சம்பந்தமான கேள்வி. சரிங்களா? கூட்டு வட்டி அப்படிங்கிறதுனால இந்த ஃபார்முலாவை நான் முதல்ல எழுதுறேன். R divided by 100 greater than N. கேள்வி பாருங்க. இந்த அமௌண்ட்டு 15,625 9 மாதங்களுக்கு 16% ஆண்டு வட்டியில் வீதத்தில் முதலீடு செய்தால் வட்டி காலாண்டுக்கு ஒரு முறை சேர்க்கப்பட்டால் கூட்டு வட்டியை காண்க அப்படிங்கிறது கேள்வி. வட்டி என்னாகுது? காலாண்டுக்கு ஒரு முறையா சேர்க்கப்பட்டால் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நம்ம கணக்கில் ஆண்டு வட்டி தான் 16% சொல்லியிருக்காங்க. அப்போ அதை காலாண்டுக்காக மாற்றணும்னா 16 டிவைடட் பை 4ஆல் வகுக்கணும். அப்போ 4% இருக்கும். இதை தான் நம்ம இங்கே போடணும். ஏன் காலாண்டுனா ஒரு வருஷத்தில் எத்தனை காலாண்டு இருக்குது? ஒரு காலாண்டுனா 3 மாதம்.
இப்போ ஒரு வருஷத்தில் 12 மாதம் இருக்குதா, அப்போ 4 வரும். சரிங்களா? அது முடிஞ்சு. 6ங்கிறது 4%. அடுத்தது எண்ணுக்கு பார்க்கணும். இங்கே என்ன சொல்லிட்டாங்க? 9 மாதங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை முதல்ல வருடங்களுக்கு மாற்றணும்னா 12ஆல் வகுக்கணுமா மாதத்துக்கு 3/4 வரும். அடுத்தது நம்ம வட்டி வீதம் என்ன பண்ணுறோம்? காலாண்டுக்காக போகிறோம். அப்போ இங்கே 4ஆல் பெருக்குனா நமக்கு n equal to 3 கிடைக்கும். அவ்வளோதான். இது ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு போய் சப்மிட் பண்ணுறோம். A equal to இந்த பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ? A equal to principal amount எவ்வளோ? 15,625. 1 + 6 எவ்வளோ? 4 டிவைட் பை 100. n எவ்வளோ? 3. சரிங்களா? இப்போ இதை அடிக்கலாம். 2 2 5, சாரி 1லேயே அடிக்கலாம். 1 4 25, 4 100 வந்துடும். ஈக்குவல் டு 1 5 6 2 5. இப்போ 25 25, அதுக்கப்புறம் 25 1 25, அதுக்கப்புறம் 1 கூட்டினா 26/25 வரும். இந்த பவரில் 3 அப்படியே இருக்கும். சரிங்களா? 1 5 6 2 5 பெருக்கல், இதை 3 வாட்டி போட்டுக்கலாம். பெருக்கல் 26 டிவைட் பை 25, 26 டிவைட் பை 25. இப்போ இதை அடிங்க. இதை அடிச்சிங்கன்னா முதல்ல 150ங்கும் போது 6 வாட்டி வரும். சரிங்களா? மீதி இங்கே 6 இருக்கும், 2 வாட்டி வரும். இங்கே 12 இருக்கும், 5 வாட்டி வரும். 625. 25 ஸ்கொயர் எத்தனை? 620. முடிஞ்சுச்சு. இப்போ 26 இன்ட்டு 26 இன்ட்டு 26, 26 ஸ்கொயர் எத்தனை? 676. அதான் ஒரே ஒரு 25 மிச்சம் 4 6 6 36 40 வரும். அதுக்கப்புறம் இங்கே 2 இருக்கு, 2 6 12 மிச்சம் 1, 2 7 14 15 மிச்சம் 1, 2 6 12 13, 6 7 5 7 1 1 7 5 7 6. சரிங்களா? எவ்வளோ அமௌண்ட்டு? 15 6 2 5. கழிச்சா விடை 1 5 15ல் 6 போச்சுன்னா 9, இங்கே 6 தான் இருக்கும். 1 1 9 5 1. இதுதான் ஆன்சர். நான் ஏன் ஷார்ட்கட்டில் போகல, ஃபார்முலா யூஸ் பண்ணி போகிறேன்னா, இங்கே பாருங்கள், விடையில் அக்யூரசி வந்து ரொம்ப கேப் கம்மியாக கொடுத்துருக்காங்க. 50, இங்கே 51, 70, 47, 48. ஸோ இந்த மாதிரி வரும்போதெல்லாம் அக்யூரசி வேணுங்கும் போது நம்ம ஃபார்முலாலே போகலாம். அதுதான் நமக்கு சேஃப் சைடு. அடுத்த கேள்வி பாருங்க. இது பகடை சம்பந்தப்பட்ட கேள்வி. கேள்வி என்னது? 3க்கு எதிரான எண் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. சரி, 3க்கு ஆப்போசிட் நம்பர் பார்க்கணும். அதுக்கு முதலாடி 3க்கு அட்ஜசன்ட் நம்பர்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். 3க்கு பக்கத்தில் இருக்கிற எண்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? 3க்கு பக்கமாக இப்போ எப்படின்னா இந்த எட்ஜ் இருக்குங்களா, இதை தாண்டி பக்கமாக இருக்கிறது, இது ஒரு எட்ஜ் இதுக்கு தாண்டி, இப்போ இது ஒரு எட்ஜ் இதுக்கு தாண்டி இருக்கிறது. இந்த கணக்குப்படி இப்போ 3க்கு பக்கமாக என்ன இருக்குது? 1, அப்புறம் 6. ரெண்டாவது படத்தில் மூணாம் நம்பரே இல்லை, விட்டுருங்க. மூணாவது படத்தில் பாருங்கள், 3க்கு பக்கமாக 1 இருக்குது, ஆல்ரெடி எழுதிட்டோம். 5 மட்டும் எழுதிக்கலாம்.
அடுத்து நாலாவது படத்தில் 3க்கு பக்கமாக இருக்கிறது 6 ஆல்ரெடி எழுதியாச்சு, 2 மட்டும் எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ 3க்கு எதிரான எண் அப்படிங்கிறதான் கேள்வி. பகடையில் மொத்தம் 6 நம்பர் இருக்குமா? 1 2 3 4 5 நம்பர் வந்துருச்சு. இன்னும் ஒரே ஒரு நம்பர் பாக்கி. அது என்ன நம்பர்? 4. ஸோ விடை என்னது? பி தான் ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்க. A is to 5 equal to B is to 7 equal to C is to 8 எனில் A plus B plus C divided by A equal to என்ன அப்படிங்கிறது கேள்வி. இதை எப்படி எழுதலாம்? A by 5 equal to B by 7 equal to C by 8ன்னு எழுதலாம். சரிங்களா? அப்போ எனக்கு ஒன்று ஒன்றா ஈக்குவல் பண்ணோம்னா நம்ம என்ன பண்ணலாம்? இதை மொத்தமாக எக்ஸுக்கு ஈக்குவல்னு எழுதிக்கலாம், சமம்னு எழுதிக்கலாம். அப்போ இதை A by 5 equal to x அப்படியே ஒவ்வொன்றையும் எழுதலாம். சரிங்களா? B by 7 equal to x அப்படின்ட்டு. அப்போ ஏ ஈக்குவல் டு என்ன வரும்? 5x. அப்போ பி 7x, C 8x, அவ்வளோதான். A plus B plus C, அப்போ 5x plus 7x plus 8x divide by ஏவோட வேல்யூ 5x. சரிங்களா? இப்போ 5 + 7 12, 12 + 8 20x divide by 5x. இந்த எக்ஸ் எக்ஸும் கேன்சல் ஆயிரும். 5 அடிச்சோம்னா 4 வரும். 4 தான் விடை. So answer D. இந்த வரிசையில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற கேள்வி, இந்த டயக்ராமில் ஒரு பேட்டர்ன் போகுது, அதுக்கு அடுத்தது என்ன வரும் அப்படிங்கிறதான் கேள்வி. இதில் வட்டமும் ஏரோ மார்க்கும் இருக்குது, அது டைரெக்ஷனை சேஞ்ச் பண்ணுது. இது எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜென்ரலாக வந்து இப்படி ஒரு ப்ளஸ் போட்டுக்கலாம். சரிங்களா? போட்டுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு டயக்ராமை நான் எடுத்து அப்படியே இங்கே எழுதிக்கிறேன். முட்டை இங்கே இருக்குது, ஏரோ மார்க் இங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு டயக்ராம் எழுதிக்கிட்டேன். செகண்ட் டயக்ராமில் இங்கே பாருங்கள், இதுதான் செகண்ட் டயக்ராம். ஓகேவா? இந்த முட்டை என்ன ஆகுது? இங்கே வந்துடுது, இங்கிருந்து தாவி இங்கே வந்துடுது. முடிஞ்சா? இந்த அம்புகுறி என்ன பண்ணுது? இந்த ஃபர்ஸ்ட் டயக்ராம் இந்த அம்புகுறி என்ன பண்ணுது? கீழே வந்துடுது. சரிங்களா? இங்கே இருக்கிறது இங்கே வந்துடுது. ஸோ இந்தாண்ட அம்புகுறியை அழிச்சிடலாம். இது செகண்ட் டயக்ராம். செகண்ட் டயக்ராம் முடிஞ்சுச்சு. இப்போ எனக்கு தேர்ட் டயக்ராம் வேணும். இங்கே என்ன நடக்குது? இந்த வட்டம் என்ன ஆகுது? கீழே வந்துடுது. இந்த அம்புகுறி என்ன ஆகுது? சைடில் வந்துடுது. மூணாவது டயக்ராம், இந்த வட்டத்தை அழிச்சிருங்க, மேலே இருக்கிறத இங்கே இருக்கிறது ஏரோ வந்துருக்கு, அவ்வளோதான். வட்டம் கீழே இருக்குது, ஏரோ மார்க் இங்கே இருக்குது. இது மூணாவது படம். இங்கே போட்டோன்னா அடுத்ததான் எனக்கு தேவை நாலாவது படம். அப்போ நாலாவது படத்தில் என்ன ஆகும்? இந்த வட்டம் இங்கிட்டு போயிடும். சரிங்களா? இந்த ஏரோ மார்க்கு இங்கிட்டு போயிடும்.
அவ்வளோதான். ஸோ நாலாவது படத்தில் எனக்கு ஏரோ மார்க்கு மேலேயும் வட்டம் இப்படி போய் இந்தாண்ட ரைட் சைட்லையும் இருக்கும். அப்போ ஆப்ஷனில் பாருங்கள், டி தான் விடை, டி தான் ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்கள், சுருக்குக. சரிங்களா? 9.8 cube minus 6.8 cube, ரெண்டு நம்பர் தான், அதே தான் இங்கேயும் ரிப்பீட் ஆகுது. மேலே பாருங்கள், a cube minus b cube ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போ ஏ கியூப் மைனஸ் பி கியூபோட ஃபார்முலா என்ன? A minus b into a square plus ab plus b square. இந்த ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப முக்கியம். சரி, இதை வச்சு என்ன பண்ணலாம்? இங்கே மாற்றலாமா? இங்கே முதல்ல ஏ மைனஸ் பி, ஏங்கிறது 9.8, பிங்கிறது 6.8. அப்போ ஏ மைனஸ் பினா 9.8 மைனஸ் 6.8 பெருக்கல் இந்தாண்ட இந்த ஏ ஸ்கொயர் என்னது? 9.8 square plus ab 9.8 into 6.8 plus இந்த பி ஸ்கொயர் இந்த 6.8 square, 6.8 square bracket க்ளோஸில் வந்துடும். டிவைடட் பை இங்கே என்ன இருக்குதோ அப்படியே எழுதுங்க, 9.8 square plus 9.8 into 6.8 plus 6.8 square. சரி, இதில் பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன இருக்கோ அதுதான் இங்கேயும் இருக்கும். 9.8 square, 9.8 into 6.8, 9.8 6.8, 6.8 square, 6.8 square. அப்போ என்ன பண்ணலாம்? இதை கம்ப்ளீட்டாக அடிச்சிடலாம். அடித்தா 1. அப்போ இந்த 9.8 மைனஸ் 6.8 எத்தனை வரும்? 3 டிவைடட் பை 1. ஸோ அப்போ விடை என்ன? ஆன்சர் என்ன? 3 தான் விடை. ஸோ விடை வந்து 3. ஆப்ஷன் எழுதலை, பரவாயில்ல, 3 தான் ஆன்சர். சரி, எனக்கு இந்த ஃபார்முலா ஞாபகம் வரல சார் அப்படின்னா அந்த மாதிரி டைமில் மட்டும், சரிங்களா, இப்படி ரெண்டு நம்பர் ரிப்பீட் ஆகுது அப்படின்னா இந்த டேரெக்டாக நீங்கள் 9.8 மைனஸ் 6.8 பண்ணி போட்டுக்கலாம், ஃபார்முலா மறந்தால் மட்டும். சரிங்களா? இந்த வரிசையில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது எல்சிஎம் கேள்வி, அதாவது மீச்சிமா. சரிங்களா? இது வந்து புள்ளியில் இருக்குது, இதை ரவுண்டு பண்ணுறோம். புள்ளிக்கு அப்புறம் எத்தனை இருக்குது பாருங்கள், 1 1, இங்கே 2 இருக்குது. 2 இருக்கிறதுனால நம்ம 100ஆல் பெருக்குனா நமக்கு புள்ளி இல்லாமல் வந்துடும். கடைசியில் என்ன பண்ணணும்னா அந்த 100ஆல் வகுத்துடணும். ஓகே, வரதில்ல. இப்போ 0.6ங்கும் போது 0.6 பெருக்கல் 100ங்கும் போது 60, இங்கே வந்து 960 வரும், இங்கே 12 வரும். அவ்வளோதான். இதுக்கு எல்சிஎம் பாருங்கள், 6 10, 6 1, 6 6, 6 2. அடுத்தது 5ல் போகலாம். ஐ 2, ஐ 3 மிச்சம் 1, ஐ 3 15 மிச்சம் 1 2. இந்த இடத்துல அந்த 2 அப்படியே தான் இருக்கும். அடுத்து என்ன பண்ணலாம்? 2ல் போகலாம். 1 16 1, அவ்வளோதான். இதை பெருக்குங்க, 6 30 60. இதை பெருக்கும் போது நமக்கு 960 வரும். இப்போ என்னன்னா நம்ம 100ஆல் ஆல்ரெடி பெருக்கியிருக்கிறோம். அப்போ அந்த 960 திருப்பி 100ஆல் வகுக்கிறோம். ஸோ வகுத்தோம்னா 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். 9.6 மட்டும் வரும். ஸோ 9.6 தான் ஆன்சர். ஸோ இதுக்கு எல்சிஎம் என்னது? 9.6. டெசிமலில் கூட நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி போட்டுக்கலாம். எப்படி போட்டாலும் உங்களுக்கு ஆன்சர் கரெக்டாக வரும்.
கேள்வி பாருங்க. ஒரு கனசதுர வடிவ நீர் தொட்டியானது 8000 லிட்டர் நீர் கொள்ளும் எனில் அந்த தொட்டியின் பக்கத்தின் நீளத்தை மீட்டரில் காண்க அப்படிங்கிறதான் கேள்வி. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நீர் தொட்டி எவ்வளோ வச்சுக்குவோம்? 8000 லிட்டர் இருக்குப்பா கெப்பாசிட்டி. அந்த லிட்டரை நம்ம என்ன பண்ணணும்னா மீட்டராக முதல்ல மாற்றணும். சரிங்களா? அப்போ 1000 லிட்டர் வந்து ஒரு மீட்டர் கியூப். இது ஃபார்முலா. 1000 லிட்டருங்கிறது ஒரு மீட்டர் கியூப். அப்போ 8000 லிட்டருங்கிறது டிவைடட் பை 1000ஆல் வகுத்தோம்னா நமக்கு எத்தனை மீட்டர் கியூபு அப்படிங்கிறது வந்துடும். 8 மீட்டர் கியூப். இப்போ கனசதுரம் அப்படின்ட்டாங்க வடிவம். ஸோ கனசதுரத்தோடைய கன அளவு ஃபார்முலா என்ன? A cube. அது எவ்வளோ? 8 மீட்டர் கியூப்னு முதலே கொடுத்துட்டாங்க. 8 மட்டும் வச்சுப்போம். அப்போ A cube is equal to 8. அப்போ A is equal to square, அதாவது cube root of 8. A equal to cube root of 8. அப்போ என்ன வரும்? 2 தான் வரும். 2 மீட்டர். ஸோ விடை என்னது? ஏ தான் விடை. வரிசையில் நம்ம கடைசியாக பார்க்க போகிற கேள்வி 10th question, டே 3க்கு 10th question இதுதான். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி ரத்த உறவுகள் சம்மந்தப்பட்ட கேள்விக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சகோதர உறவுகள்னா கோடு இப்படி இருக்கணும். சகோதரன் சகோதரி எப்படி வேணாலும். அடுத்தது இப்போ ஆண் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம்? ப்ளஸ் போட்டுக்கலாம். பெண் அப்படின்னா மைனஸ் போட்டுக்கலாம். இது சம்ம சால்வ் பண்ணுறதுக்கு மட்டும்தான். சரிங்களா? இப்போ கணவன் மனைவினா இந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா, இதுலேயே அம்புகுறி போட்டுக்கலாம். அப்பா அம்மா வராங்கன்னா மேலேருந்து கோடு, தாத்தா பாட்டினாலும் மேலேருந்து அப்படியே வந்துக்கும். சரிங்களா? இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் பேஸ். இப்போ என்ன கேள்வி? ஏ என்பது பியின் சகோதரி. அப்போ ஏ என்பவர் பியோட சகோதரி, பியோட சகோதரி தான் ஏ. சகோதரிக்கும் போது நேராகவே கோடு போட்டுக்கலாம். அப்போ ஏ என்பவர் ஒரு பெண், ஏன்னா அங்கேயே சொல்லிட்டாங்க, ஒன்று முடிஞ்சு. அடுத்தது சி என்பவர் பியின் மகன். பியோட மகன் யாரு? சி. மகன் சொல்லிட்டாங்க, மகன், அதனால் ப்ளஸ் வச்சுக்கலாம். அடுத்தது டி என்பவர் சியின் மகள். சிக்கு ஒரு மகள், அவங்க யாரு? டி. முடிஞ்சு. எனில் ஏ என்பவர் டிக்கு என்ன உறவு? ஏக்கும் டிக்கும் என்ன உறவு? சரிங்களா? ஏ வந்து டிக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதான் கேள்வி. ஆல்ரெடி நம்ம பிக்கு வந்து ஒரு பையன் இருக்கான், அந்த பையனுக்கு ஒரு பொண்ணு இருக்கு. அப்படிங்கும்போது பி வந்து டைரெக்டாக என்ன வரும்? பாட்டி வரும். அப்போ பாட்டியோ தாத்தாவோ யார் வேணா வருவார், ஏன்னா இங்கே ஜெண்டர் சொல்லலை. அப்போ பியோட சகோதரின்னு சொல்லும் போது டைரெக்டாக நம்ம வந்து பாட்டின்னு எழுதிக்கலாமா? ஏங்கிறது ஒரு பாட்டி. அப்போ பி ஆப்ஷன் தான் சரி. சரிங்களா? வீடியோ பார்த்தது மட்டும் இல்லாமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் எல்லாமே பண்ணுங்கள். நாளைக்கு டே 4ல் இதை விட ட்விஸ்டிங்காக இன்னும் ஒரு 10 கேள்வி எடுத்துகிட்டு வரேன். மறக்காமல் அந்த வீடியோவும் ஃபுல்லாக.